என் பேர் கிரேஸ் மரியாள். எங்கள் ஊர் கல்லத்திகுளம். இந்த சோலார் வந்து காடுகளெல்லாம் அழித்து சோலார் போட்டால் அப்படின்னு சொன்னால் வனவிலங்குகள்லாம் எங்கள் ஊருக்குள்ளே வந்துடும். விவசாய நிலங்களில் தான் நாங்கள் பயிர் வச்சுருக்கோம். அதனால அதை சேதப்படுத்தும். இந்த சோலார் வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயும் எல்லா காடுகள் மரங்கள் எல்லாத்தையும் அழித்து தான் போடுறாங்க. இந்த சோலார் வந்து போடக்கூடாது, எங்கள் ஊருக்குள்ளே இது வர வேண்டாம். நாங்கள் எல்லா மாவட்டத்துறை ஆட்சியாளர்கிட்ட எல்லாத்தையுமே மனு கொடுத்துருக்கோம். ஆனாலும் அவங்க எந்த ஸ்டெப்பும் எடுத்த மாதிரி தெரில. ஒருதலை பட்சமாக இருக்காங்க. எங்களுக்கு வந்து சீக்கிரமாக ஒரு தீர்வு வேணும். இந்த சோலாரு எங்கள் ஊருக்குள்ளே வரக்கூடாதுன்னு தான் நாங்கள் போராடுதோம். ஏன்னா எங்களுக்கு வந்து விவசாய நிலத்துக்கு வந்து நீர் தான் எங்களுக்கு முத முக்கியம். சோலார் போட்டால் நீர் வந்து நிலத்தடி நீர் எங்களுக்கு பாதிப்பாகும், சுற்றுச்சூழல் பாதிப்பாகும், அதிக வெப்பம் வந்து எங்கள் ஊருக்குள்ளே இருக்கவே முடியாது. அதனால எங்களுக்கு சோலார் வந்து போடக்கூடாது. இதை எல்லாத்தையும் அறிஞ்சு நாங்கள் போராட்டம் பண்ணுறோம். இன்னைக்கு வந்து இந்த நாளில் நாங்கள் கருப்பு கொடி எங்கள் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து ஏற்றுதோம். நீங்கள் எங்களுக்கு சீக்கிரமாக இதுக்கு ஒரு தீர்வு எல்லா துறையிலிருந்து எங்களுக்கு ஒரு தீர்வு வந்து சீக்கிரமாக கொடுக்கணும். முதலமைச்சர்கிட்ட நாங்கள் எங்கள் ஊர் பொதுமக்கள் சார்பாக கேட்குறோம். எங்களுக்கு தயவு செய்து இந்த சோலார் எங்கள் ஊருக்குள்ளே வராதபடி எங்களுக்கு ஒரு தீர்வு சீக்கிரமாக முதலமைச்சர் வந்து செய்யணும்.
சார், எங்கள் ஊர்லனா மா பலா கொய்யா நிறைஞ்ச கிராமம், நிறைய மரங்கள் நிறைய இருக்குது. அதை அழிச்சிட்டு சோலார் போடுறாங்க. எங்களுக்கு சோலார் வேண்டாம். வீட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே சோலார் போட்டுட்டு இருக்காங்க. எங்களுக்கு நாங்கள் எல்லாம் எல்லாத்துக்கும் பெட்டிஷன் கொடுத்து பார்த்துட்டோம். யாருமே எங்களுக்கு நிறைய ஆக்ஷன் கொடுக்கவே இல்லை, பதில் தரவே இல்லை. முதலமைச்சர் நீங்கள் தான் எங்களுக்கு பதில் தரணும். இப்போ நாங்கள் எங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் போய் மனு கொடுத்தோம். எங்களுக்கு இப்போ வரைக்கும் ஒரு ரிப்ளைவும் கிடையாது. காடுகளை அழிச்சு அதுக்கப்புறம் சோலார் போட்டு என்ன பிரயோஜனம்? நாங்கள் விவசாய நிலம், விவசாயத்தை தவிர எங்களுக்கு வேற ஒன்றும் தெரியாது. விவசாயம் தான் எங்களுக்கு பொருளா பொருளாதாரமே. விவசாயத்தை அழிச்சு நீங்கள் போடுறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது.